கனடா உள்ளிட்ட பல நாடுகளுக்கான புதிய வரிகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்ணயித்துள்ளார். வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவடையும் நிலையில் பல நாடுகளுக்கான புதிய வரி வீதங்களை அறிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு 10 முதல் 41% வரையான பரஸ்பர வரிகளை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். சில கனேடிய பொருட்களுக்கான வரிகளை அதிகரிக்கும் மற்றும் ஒரு நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்திட்டார். போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் பாரிய அளவில் அமெரிக்காவிற்குள் உள்நுழைவதை தடுக்கும் விதத்தில் கனடா ஒத்துழைக்க தவறியுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். பரஸ்பர வரி வீதங்களை மாற்றியமைத்தல் என்ற தலைப்பில் சுமார் 69 வர்த்தக கூட்டாளர்களுக்கான மீள்திருத்தப்பட்ட வரி வீதங்களை டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் பட்டியலிட்டுள்ளது. ஆஸ்திரேலியா மற்றும் பிரித்தானியா உட்பட சில வாஷிங்டனின் முக்கிய வர்த்தக பங்காளி நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியும், தாய்வான் உட்பட ஏனைய முக்கிய வர்த்தக பங்காளி நாடுகளுக்கு 20% வரிகளும் விதிக்கப்படுவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.